பாருங்கள், ஒரு அருமையான அகஸ்தியர் பரிபூரணம் ஆயிரத்தி இரநூறுல சொன்ன ரசமணி. அப்படியே மேலே லைட் எரியுது. இப்போ வந்து லைட் எரியிறது முதற்கொண்டு அனைத்துமே தெரியுது. நமக்கு ஆப்போசிட்டில் நான் உட்காந்துருக்கிறது போதும் ஷேடோவாக தெரியுது. அது மாதிரி நல்ல மணி, இது கொஞ்சம் உயர்ந்த மணி. இதில் வந்து பதினாறு மணியாக போட்டு இது என்ன செய்யணும்னா, சிவ பூஜை பண்ணும்போது, அதாவது எந்த பூஜை பண்ணாலும் இதை பதினாறு மணியாக்கி அந்த மணியை வந்து நம்ம அந்த மந்திரங்களை பிரயோகம் பண்ணும்போது ஒரு முறை சொன்னாலே ஒரு கோடி தடவை சொன்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் பரிபூரணம் ஆயிரத்தி இரநூறு அப்படிங்கிற சுவடி மூலமாக நமக்கு வந்து சொல்கிறாரு. அது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு அருமையான ரசமணி. இந்த ரசமணிங்கிறது வந்து சிவபெருமானே நம்ம கூட இருக்கிறதுக்கு சமமானது.